Hi sir, சொல்லுங்க Chennai IAS Academy. நம்ம GROUP 4 தேர்விற்கான முரசு டெஸ்ட் பேட்ச், ஓ டெஸ்ட் பேட்ச், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாற்றம் டெஸ்ட் பேட்ச், இதெல்லாம் நம்ம கொடுத்துருந்தோம். மாற்றம் டெஸ்ட் பேட்ச் எந்த அளவுக்கு நம்ம FREE TEST BATCH கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணோமோ அதே மாதிரி இப்போ வருகிற கால்ஃபர் ஜூன் நம்ம எக்ஸாம் டேட் இருக்கு, அதை எதிர்நோக்கி நம்ம ஃப்ரீயா tamil டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்ப அதுக்கு தலைப்பாக நக்கீரன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? நமக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த தமிழ்ங்கிறது வந்து நம்மளுடைய GROUP 4 எந்த அளவுக்கு அதிக முக்கியத்துவங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தமிழை ரொம்ப டீட்டெயில்டா நம்ம படிக்கணும். அதுக்காக மொத்தமா தமிழுக்கு மட்டுமே ஜிஎஸ்க்கு இதுக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோஸ் நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸா ரிலீஸ் பண்ணதான் போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி தமிழுக்கு வந்து நம்ம லான்ச் பண்றோம். சரிங்களா? மொத்தமா பாத்தீங்கன்னா டீட்டெயில், அதாவது என்னென்னைக்கு என்னென்ன ஸ்டாண்டர்டு என்னென்ன கொஸ்டின்ஸ் வர போகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிஎஃப் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்னங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மொத்தம் 15 தேர்வு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சும்மா 5 தேர்வோ 10 தேர்வோ கிடையாது, டீட்டெயில்டா எல்லாத்தையும் கவர் பண்ற மாதிரி 15 தேர்வுகள். ஒரு தேர்வுக்கு 100 வினாக்கள். யோசிச்சு பாருங்க, ஒரு தேர்வுக்கு சாலிட 100 வினாக்கள், ஒரு வினா கூட கம்மியாகாது. அப்ப மல்டிப்ளை பண்ண கிட்டத்தட்ட 1500 கேள்விகள் இருக்க போகுது மொத்தமா. சரிங்களா? நம்ம சிறப்பு அம்சம் என்ன சார் தமிழுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்தகம் அப்புறம் பாட வாரியாக நமக்கு என்ன இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. புத்தகம் வைஸும் லெசன்ஸ் வைஸும் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகே, அடுத்து முழு விளக்கம் அளிக்கப்படுகிறது. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு வீடியோ லான்ச் பண்றோம்னா காலையில லான்ச் பண்றோம், அடுத்து ஈவினிங்கோ அல்லது அடுத்த நாளோ நம்ம டீட்டெயில் டிஸ்கஷன் 100 கொஸ்டின்ஸுக்கும் டீட்டெயில் டிஸ்கஷன்ஸ் நம்ம கொடுக்க போறோம். ஓகேங்களா? ஃப்ரீயா கொடுக்க போறோம். ஓகேங்களா? எல்லா பசங்களும் அதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். எப்படி மாற்றம் டெஸ்ட் கொண்டு போனோமோ அதே மாதிரியான ஃப்ளோல இது கொண்டு போக போறோம். சரிங்களா? அப்ப இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியமானது. என்னைக்கு சார் போக போகுது ஒவ்வொரு டெஸ்ட் நமக்கு என்னைக்கு போக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாரத்துல ரெண்டு நாட்களை சூஸ் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு டெஸ்ட்டுக்கும் அடுத்த டெஸ்ட்டுக்கும் படிப்பதற்கு கேப் வேணும். ஒரு 2 நாள் 3 நாள் கேப்ல என்ன பண்ணிருக்குன்னா, செவ்வாய்க்கிழமை ஒரு டெஸ்ட் அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி 3 நாள் உங்களுக்கு படிப்பதற்கு டைம் இருக்கு. அடுத்து வந்து சனிக்கிழமை அடுத்த டெஸ்ட். ஓகேங்களா? சனிக்கிழமை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஞாயிறு திங்கள், சரி எஸ் ஞாயிறு திங்கள் 2 நாள் தான் கேப். அப்புறம் நீங்க செவ்வாய்க்கிழமை டெஸ்ட் வந்து ரெடி ஆயிடும். இந்த கேப்பை ஃபாலோ பண்ணி கண்டினியூஸா டெஸ்ட் போக போகுது. இப்போ நான் டீடைல்டு பிடிஎஃப் என்னென்னைக்கு என்ன தேர்வு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருந்தேன். தேர்வு எப்படி இருக்க போகுதுன்னு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ரைட். இப்போ என்னென்னைக்கு பாத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டெஸ்டே ஸ்டார்ட் ஆகுறது. எஸ், Nakkeeran free Tamil free test batch தமிழுக்கு மட்டும் தான் ஃபோக்கஸ். ஓகே, இதுல ஜிஎஸ் எங்கேயுமே மிங்கிள் பண்ணல, ஒன்லி tamil கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? 100 கொஸ்டின்ஸ் சொல்லிட்டேன். அப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நம்ம எப்ப லான்ச் பண்றோம் அப்படின்னா வர நான் சொல்லிட்டேன், ஒரு செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் சனிக்கிழமை. ஃபர்ஸ்ட் செவ்வாய்க்கிழமை test batch first test start ஆகுது. ஓகேங்களா? இப்ப செவ்வாய்க்கிழமை எடுத்தீங்கன்னா 13/2/2024 6ஆம் வகுப்பு பழைய புத்தகம், 6ஆம் வகுப்பு புதிய முழு புத்தகம் ரெண்டுமே. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்ங்கிறது வந்து ஓல்டு புக்கு நியூ புக்கு ரெண்டையுமே மிங்கிள் பண்ணி தான் வைக்கிறோம். சிக்ஸ்த் வந்து கொஞ்சம் கம்மி தான். இப்போ நியூ புக் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா சிக்ஸ்த் ஓல்டு புக் இருக்குன்னா சிலபஸ் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப கம்மி தான். அதனால ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி ஒரே நாள் டெஸ்ட். சரிங்களா? அதான் செவ்வாய்க்கிழமை. ஓகேங்களா? அப்ப அன்னைக்கு நம்ம காலையில கரெக்டா 10 மணிக்கு வீடியோ லான்ச் ஆயிரும். ஒவ்வொரு வீடியோலையும் செவ்வாய்க்கிழமை ஒரு வீடியோ லான்ச் பண்ற டெஸ்ட் ஒண்ணு. அதே மாதிரி அடுத்து என்ன ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற கொஸ்டின் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து டெஸ்ட் 2 2 நாள் 3 நாள் கழிச்சு, சரி சனிக்கிழமை ஏழாவது பழைய புத்தகம், ஏழாவது முழு புத்தகம் ரெண்டையும் கம்ப்ளீட் பண்ணி. அடுத்து பாருங்க, அதோட விட்டுற போறது கிடையாது. ரெண்டையும் நீ படிச்சதா ரிவிஷன் பண்ணணும்ல. ஆறாவது ஏழாவது புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டையுமே திருப்பி ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி. அடுத்து பாருங்க, அடுத்த டெஸ்ட் எட்டாவது பழைய புத்தகம் மட்டுமே, ஃபுல் கிடையாது. எட்டாவதுல ஓல்டு புக் மட்டும் தான். இங்க ரெண்டையும் மெர்ஜ் பண்ணுது. ஏன்னா அப்படின்னா ஸ்டாண்டர்ட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். எட்டாவது பழைய புத்தகம் மட்டும். அடுத்து அஞ்சாவது டெஸ்ட்ல எட்டாவது புதிய புத்தகம் மட்டும் டெஸ்ட். அடுத்து ஆறாவது டெஸ்ட்ல திருப்பி ஒரு ரிவிஷன். ஓகேதா? ஆறாவது ஏழாவது எட்டாவது மொத்தமா புதிய புத்தகம் பழைய புத்தகம். சார் அப்ப மேல கொடுத்த சரி கொடுக்க போறீங்க, அதே கொஸ்டின்ஸ் தானே இருக்கும். அதுதான் கிடையாது. புது கொஸ்டின்ஸ் எல்லாமே புது புது கொஸ்டின், கொஸ்டின் ரிப்பீட் ஆக போறதே கிடையாது. சரிங்களா? திருப்பி சொல்லிட்டேன். அப்போ அடுத்து ஏழாவது டெஸ்ட்ல நைன்த் ஓல்டு புக் மட்டும். எட்டாவது அடுத்து எயித்துல பாருங்க, நைன்த் நியூ புக்ல நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். அதனால என்ன பண்ணிருக்கேன்னா நைன்த் மட்டுமே நியூ புக் மட்டுமே நம்ம ரெண்டு பார்ட்டா ஸ்பிளிட் பண்ணிடுறோம். எப்படி பாருங்க, புதிய புத்தகத்துல அலகு 1ல இருந்து மொத்தம் நைன்த்லயும் டென்த்லயும் 9 அலகுகள் இருக்கு, 9 யூனிட்ஸ் இருக்கும். அதுல 1ல இருந்து 4 வரைக்கும் ஒரு டெஸ்ட் ஆகும். அடுத்த டெஸ்ட் 5ல இருந்து 9 வரைக்கும் அடுத்த டெஸ்ட். அப்ப நைன்த்தையும் ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிட்டோம். ஏன் படிக்க முடியாது அந்த 2-3 நாட்கள்ல டீட்டெயில்டா தெளிவா படிக்கிறதுக்காக தான் தெளிவா பிரிச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்து டென்த்ல பழைய புத்தகம் ஃபுல். ஏன் சார் பழைய புத்தகம் மட்டும் ஃபுல்லா கொடுத்துருக்கீங்க? நீ பழைய புத்தகத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் கம்மியா கொடு, சிலபஸ் என்ன இருக்கோ அதை மட்டும் படி. ஓகேங்களா? டேட் பாருங்க, அப்படியே 19ஆம் தேதி வந்துடுச்சு. 10வது புதிய முழு புத்தகம் அதே மாதிரி 1 to 4, 10வது புதிய முழு புத்தகம் 5 to 9. சரிங்களா? அடுத்து திருப்பி revision, 9th 10th old new ரெண்டையும் கம்பைன் பண்றோம். 11th 12th நம்ம விட போறது கிடையாது, 11th 12th படிக்கிறோம். ஓகே, 11th new book மட்டும், 12th new book மட்டும், அதோட நம்ம டெஸ்ட் முடியுது. அப்போ ஏப்ரல் வரைக்கும் இந்த டெஸ்ட் கண்டினியூ ஆகுது. ஓகேங்களா சார்? அப்ப அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண மாட்டீங்களா? அதுக்கப்புறம் இருக்கு. அதுக்கப்புறம் டெஸ்ட்டை வந்து நம்ம வேற மாதிரி கொண்டு போற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து படிக்க துவங்குவதற்கான ஒரு டெஸ்ட். நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க இதை பிராக்டிஸ் பண்ணுங்க, எழுதிட்டு சார் டிஸ்கஸ் பண்ணுவார், tamil சார் டிஸ்கஸ் பண்ணுவாரு. அதுல எந்த மாதிரியான கொஸ்டினுடைய குவாலிட்டி இருக்குது, எந்த மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.